திருச்சிற்றம்பலம். சரியை, கிரியை, யோகம், ஞானம் எனும் நான்கு பாதங்களும் தனித்தனியே உபாயம், உண்மை என வேறுபாடு காரணமாக இரு வகைப்படும். புகழ் முதலியவற்றை விரும்பி உலகப் பயனை நோக்கிச் செய்யும் உபாயச்சரியை முதலான நான்கும், மெய்யன்போடு முக்தி நோக்கமாகச் செய்யும் உண்மைச் சரியை முதலான நான்குமாக சிவபுண்ணியம் எட்டாம். மேலும் இவை ஒவ்வொன்றும் நந்நான்காகி 32ஆகி விரிந்து பல வகைப்படும். உபாயச்சரியை முதலியவற்றை செய்பவர்கள் ஸ்ரீகண்ட புவனம் வரையும் உள்ள புவனங்களை அடைந்து அங்குள்ள போகங்களை அனுபவித்து மீண்டும் பூமியில் வந்து உயர்குடியில் பிறந்து சைவ சித்தாந்த உணர்ச்சி உடையவர்களாய் உண்மை சரியை முதலியவற்றை அனுஷ்டிப்பார்கள். உண்மை சிவபுண்ணியத்தின் பயனாகிய முக்தி பதமுக்தி, பரமுக்தி என இருவகைப்படும். பதமுக்தி சாலோகம், சாமீபம், சாரூபம் என்பன. பரமுக்தி என்பது சாயுஜ்யம் ஆகும். சரியையை அனுஷ்டித்தோர் அகத்தொண்டர்க்கு உரிய உரிமை போல சிவபெருமான் திருமேனி கொண்டிருக்கும் உலகத்துள் எவ்விடத்தும் தடையின்றி சஞ்சரித்து அவ்வுலக போகங்களை அனுபவித்து வாழ்வர். இதற்கு சாலோக முக்தி என்று பெயர். கிரியையை அனுஷ்டித்தோர் புத்திரர்க்கு உரித்தாகிய உரிமை போல சிவபெருமானுக்கு சமீபமாக இருந்து அப்போகங்களை அனுபவித்து வாழ்வர். இதற்கு சாமீப முக்தி என்று பெயர். யோகத்தை அனுஷ்டித்தோர் தோழருக்கு உரித்தாகிய உரிமை போல சிவபெருமான் கொண்டருளும் திருமேனியை பெற்று வாழ்வர். இதற்கு சாரூப முக்தி என்று பெயர். ஞானத்தை அனுஷ்டித்தோர் சிவபெருமானுடைய திருவடியில் இரண்டரக் கலந்து நித்திய ஆனந்தத்தை அனுபவித்து வாழ்முதலாகிய பரமுக்தியை அடைவர். இதற்கு சாயுஜ்ய முக்தி என்று பெயர். முக்தியாகிய பேரின்பச் சுவையை அனுபவிப்பதற்கு அரும்பு போல விளங்கும் தாதமார்க்கமாகிய சரியையும், மலர் போல விளங்கும் புத்திர மார்க்கமாகிய கிரியையையும், காய் போல விளங்கும் சகமார்க்கமாகிய யோகமும், கனி போல விளங்கும் சன்மார்க்கமாகிய ஞானமும் படிக்கல்லாக இருக்கின்றன. அரும்பு இல்லாமல் மலர் உண்டாகாதது போல சரியை இல்லார்க்கு கிரியை பயன் தராது. மலர் இல்லாமல் காய் உண்டாகாதது போல கிரியை செய்து அதனால் சித்தி அடையாதவருக்கு யோகம் பயன் தராது. காயில்லாமல் கனி உண்டாகாதது போல யோகம் இல்லாதவர்க்கு ஞானம் பயன் தராது. கனி உண்ணாதவர் அதன் சுவையை அறியாதது போல ஞானம் இல்லாதவர்க்கு முக்தி இன்பம் கைகூடாது. திருச்சிற்றம்பலம்.